Hello viewers, September ஏழு சரியாக இரவு ஒன்பது இருபத்தி ரெண்டு மணிக்கு சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு பயங்கரமான சந்திர கிரகணத்திற்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. கிட்டத்தட்ட அறுபது வருடத்திற்கு பிறகு ஒரே நாள்ல இரண்டு விதமான ஆபத்தானது ஏற்பட போகிறது. ஒன்று சந்திர கிரகணம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த இரண்டுமே ஒரே நாள்ல ஏற்பட போகிறது. இந்த இரண்டுமே எப்போதுமே பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்திவிடும் அப்படின்னே சொல்லலாங்க. கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. அதே போலதான் சனியுடைய வக்ர பெயர்ச்சியும். நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சனியுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. அதனாலதான் இந்த இரண்டுமே பாத்தீங்கன்னா மக்களிடையே ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே இருக்கின்றது. அப்படிப்பட்ட சனியுடைய வக்ர பெயர்ச்சி மற்றும் சந்திர கிரகணம் என்று இந்த இரண்டுமே நிகழ உள்ளதுங்க. இதனுடைய தாக்கமாகத்தான் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. கிரகணமானது எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் இந்த உலக நாடுகள்ல ஏதாவது ஒரு இடத்திலாவது இதனுடைய அசுப தாக்கமானது வெளிப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பல சமயங்கள்ல கிரகணம் ஏற்பட்டு முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் நிலநடுக்கம், அதே போல பார்த்தீங்கன்னா சுனாமி, வெள்ளம் போன்ற பாதிப்புகளானது ஏற்பட்டு இருப்பதையும் நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது கிரகணம் ஏற்படுவதற்கு முன்பாகவே ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது சுப கிரகணமாக இருக்கா இல்லைனா ஏதாவது சில பாதிப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்கா அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சிருவாங்க. சொன்னது போலவே ஏதாவது ஒரு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இது போன்ற பாதிப்புகளுமே இன்றளவுக்குமே ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. அந்த வகையில தான் தற்போது ஏற்படக்கூடிய இந்த ஒரு சந்திர கிரகணமானது ரிஷபராசி நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது, அதாவது மிகவுமே அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இந்த கிரகணமானது இருக்க போகிறதா, இல்லை என்றால் ரிஷபராசி நேயர்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில இந்த கிரகணமானது இருக்க போகுதா என்பது குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். எது என்னவாக இருந்தாலுமே இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷங்களும் பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் நீங்க பார்த்தீங்கன்னா கிரகணத்திற்கு அடுத்த நாள் இந்த இரண்டு பொருட்களை நீங்க தானமாக கொடுத்துட்டு வாங்க. எனவே அந்த இரண்டு பொருட்கள் என்ன, மேலும் ஜோதிட ரீதியாக ரிஷபராசி நேயர்களுக்கு இனி நிலைமையானது எப்படி அமையப்போகுது என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதே போல ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. இதனால மனதுல ஏற்பட்டு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்வதோடு சந்திர தோஷங்கள் இருந்தா அதுவுமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாக கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு சரியாக ஒன்பது இருபத்தி ரெண்டு மணிக்கு இந்த சந்திர கிரகணமானது தொடங்கி அடுத்த நாள் அதிகாலையில ஒன்று முப்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்க போகிறது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது இருக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, சனியுடைய வக்ர பெயர்ச்சியும் ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது இருக்கின்றது.
அதோடு
இந்த கிரகணத்திற்கு பிறகு பதினொன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுகஸ்தானத்தில இருந்து புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில இருந்து செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில இருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுகஸ்தானத்தில இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கும், இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில இருந்து புதன் ரணருண ரோகஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். இப்படி தொடர்ச்சியாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்து தான் பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு மிகவும் நல்ல யோகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண வரவானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல நல்ல அதிகரிக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. பணத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. மனதுல ஏதாவது ஒரு கவலையானது உண்டாகி கொண்டே இருக்க கொடுங்க. சொத்துக்கள் சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடிய போகிறது. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா சொத்துக்கள் தொடர்பாக ஒரு சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருந்தது. வழக்குகள் தொடர்ந்து கொண்டு இருந்தோம். அதே போல பேச்சுவார்த்தையில இருந்து கொண்டு இருந்தது. ஆனா எதுவுமே இதுவரைக்குமே நல்லபடியாக எங்களுக்கு முடியலங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது சொத்துக்கள் சம்பந்தமான ஒரு நல்ல காரிய அனுகூலமானது ஏற்பட போகிறது. நண்பர்களின் மூலமாக எதிர்பார்த்த சில உதவிகளானது தக்க சமயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் சில இக்கட்டமான சூழ்நிலையில அவங்க செய்யக்கூடிய சின்ன உதவிகளானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதாவது எதிர்பாராத நேரத்துல அவங்களுடைய உதவியானது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய நினைச்ச காரியங்கள்ல உங்களுக்கு காரிய வெற்றியை உண்டாக்கி தரக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பானது கிடைக்க போகிறது. அடுத்து தொழில் ரீதியாக பார்க்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் வியாபாரமானது தொடர்பான விஷயங்களானது சாதகமாக நடக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. நியாயமாக பேசுவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை நீங்க அதிகரிக்கலாம். இந்த நேர காலத்துல உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக வாடிக்கையாளர்களை கவரலாம் அப்படின்னே சொல்லலாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. எந்தவித வேலையாக இருந்தாலும் அசால்ட்டா செய்யக்கூடாதுங்க. வேலை சின்னதோ பெருசோங்க கண்ணும் கருத்துமாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் போதுதான் சில நேரங்களில் சில தவறுகளை ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளிடம் இருந்து நம்மளால நன்மதிப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க.
அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு அவ பெயரானது வாங்காமலாவது நம்ம இருக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைப்பது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய பொருட்களாக இருந்தாலும் சரிங்க, ஆஃபீஸ் சார்ந்த ஏதாவது பொருட்களாக இருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட அந்த பொருள் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் தான் அந்த பொருளுக்கு பார்த்தீங்கன்னா கேரண்டி அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது நீங்கள் தான் அந்த பொருளை பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மனம் மகிழக்கூடிய வகையில பல நல்ல சம்பவங்களானது நடக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா குடும்பங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன வருத்தங்களானது ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா உறவானது பலப்பட போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இப்போது சரியாக போகிறது. இப்போது பார்த்தீங்கன்னா நீங்க உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதோடு புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது, நாமளுமே கொஞ்சம் தவறுகள் பண்றோம், இனி இதை திருத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மனப்பக்குவமானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாகவே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் ஏற்படுவது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றை நீங்க செய்துட்டு வருவீர்கள். பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக அவங்களுடைய எதிர்கால நலனுக்காகவும் சில திட்டங்களை தீட்டி வருவீர்கள். பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு காரிய அனுகூலமானது உண்டாக போகிறது. மனதுல ஏதாவது கவலையானது இருந்து கொண்டுதாங்க இருக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தவிர்த்து விட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்தும் போது இந்த மன கவலைகள் ஏற்படுவதை ஓரளவுக்கு தவிர்த்து கொள்ளலாம். அதே போல எப்போதுமே உங்களை நீங்க பிஸியாவே வச்சுக்கோங்க. சும்மா இருக்கும்போது தான் தேவையில்லாத விஷயங்களானது மனதில் ஓடிக்கொண்டு உங்களை மனக்கவலையை ஆழ்த்தி விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து இடுவீர்கள். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக நன்மையை தரக்கூடும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றியானது உண்டாகும். எதிர்பாராத செலவுகளுமே அவ்வப்போது இருக்கத்தான் செய்யுங்க. அதே போல ரிஷபராசி நேயர்கள் அரசியல் துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலையுமே நன்மைகளானது உண்டாக போகிறது. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரலாம். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பாடங்கள்ல கவனம் செலுத்துவது குறையக்கூடும் என்பதால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு பாடங்கள்ல கவனம் செலுத்துவது நல்லது. நன்கு படிப்பது நல்லதாக இருக்கக்கூடும். பெற்றோருடைய ஆதரவு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொண்டால் அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களுமே கிடைக்க கொடுங்க. மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க.
இருந்தாலுமே இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திர தோஷம் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு அரிசி அதே போல பார்த்தீங்கன்னா கோதுமை போன்ற உணவுகளை ஒருத்தருக்கோ இல்லைன்னா மூணு பேருக்கோ தானமாக கொடுத்துட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.